ஐயோ கடவுளே, இங்கிலாந்து என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க? ஸ்ரீலங்கா இல்லாத குறைக்கு கூட மச்சாவது பாப்போம்னு பார்த்தா நீங்க என்னடா ஸ்ரீலங்காவோட கேவலமான விளையாட்டு விளையாடி கொண்டு இருக்கிறீங்க. இதுக்கு ஸ்ரீலங்கா வந்திருந்தா கூட ஓரளவுக்கு அடிச்சிருக்கும் போல இருக்கு. உங்களோட தொல்லை என்னடா பெரிய தொல்லையா போகுது. அப்ப பொறுத்த இந்த இங்கிலாந்து டீம் வந்து நூற்றி எழுபத்தொம்பது ரன்னுக்கு ஆல் அவுட் ஆயிட்டு தான் சொல்லணும். ஓப்பனிங் வந்து பிலிப் சால்ட் வந்து வழக்கம் போல ஃபர்ஸ்ட் ஓவரே ரெண்டு ஃபோர் அடிச்சுட்டு அவர் நிறைய கட்டிட்டார். அவர் பேர்ல தான் அவருக்கு உப்பு இருக்கே வழிய அவர்கிட்ட விளையாட்டுல உப்பும் இல்லையே சப்பும் இல்லையேன்னு சொல்லிக்கொண்டு உங்களால பென் டக்கட்டும் சிமித்தும் சேர்ந்து ஓரளவுக்கு சமாளிப்பாங்கன்னு பார்த்தா வழக்கம் போல சிமித்தும் வந்தோடனே அவுப்பட்டு வழியில போட்டார். பென் டக்கட் ஒரு கொஞ்சம் நேரம் சமாளிச்சாலும் ஜோய் ரூட்டை நம்பித்தான் இங்கிலாந்து டீம் இருக்குது என்றது அவர்கிட்ட விளையாட்டுலயே தெரிஞ்சுது, ஜோய் ரூட் என்ற விளையாட்டுல. சரியோ, அங்கால பார்த்தா கொஞ்சம் இதுல பென் டக்கட்டும் அவுப்பட அடுத்ததா களத்துக்கு வர நம்மட ஹரிபுருக். சரி, ஹரிபுருக் ஒரு பத்து இன்னிங்ஸா அடிக்க இல்லை, இந்த இன்னிங்ஸ்லயாவது அடிப்பான்னு பார்த்தா இந்த இன்னிங்ஸும் வந்து சொதப்பிட்டார். கடந்த ஒரு பத்து இன்னிங்ஸ்ல ஒரே ஒரு ஃபிஃப்டி தான் அடிச்சுக்கிறார் நம்மட ஹரிபுருக், அதுவும் ஒயிட் பால் கிரிக்கெட்ல. அப்ப ஹரிபுருக்கும் உட்பட அடுத்ததா களத்துக்கு வரார் நம்மட பட்லர். பட்லரும் ஜோய் ரூட்டும் சேர்ந்து ஒரு நல்ல பார்ட்னர்ஷிப்பை போடுவாங்க. ஏனென்றா இந்த ரெண்டு பேரையும் விட்டா வேறு ஒருத்தரும் அடிக்கிறதுக்கே இங்கிலாந்து ஆட்கள் இல்லை என்ற மாதிரி தான் விளையாட்டு இது வரைக்கும் இருந்தது. அப்ப பட்லரும் ஜோய் ரூட்டும் சேர்ந்து அடிப்பாங்கன்னு பார்த்தா ஜோய் ரூட் வந்து முப்பத்தேழு ரன்ல அவுப்பட்டு வெளியில போக அடுத்ததா களத்துக்கு வர நம்மட லிவிங்ஸ்டன். லிவிங்ஸ்டனும் இப்ப கடைசியா அடிச்சவர், அவருக்கும் ஞாபகம் இல்லை எங்களுக்கும் ஞாபகம் இல்லை என்ன மாதிரி அவரும் திரும்ப வந்து வேலைக்கு அவுப்பட்டு அவரும் வெளியில போட்டார். அதுக்கங்கால அடுத்ததா களத்துக்கு வர நம்மட ஓவர்டன். ஓவர்டனும் பட்லரும் சேர்ந்து ஒரு நல்ல பார்ட்னர்ஷிப்பை போடுவாங்க, மற்ற இழுத்து கொண்டு போடுவாங்கன்னு பார்த்தா ஓவர்டன் வந்து வேலைக்கு அவுப்பட்டார். உண்மையிலேயே போன மேட்ச் வந்து ஓவர்டன் வந்து கொஞ்சம் நல்லா விளையாடின வழியா இந்த மேட்சும் கொஞ்சம் பேட்டிங் செய்வார் என்று எதிர்பார்க்கப்பட்டாலும் அவரும் சொதப்பின வழியா பட்லர் தனிச்சு போனார். அங்கால அடுத்ததா இறங்கின ஆச்சர் மட்டும் கொஞ்சம் சமாளித்து விளையாட இங்கிலாந்து ரன் வந்து கொஞ்சம் கொஞ்சமா அதிகரிச்சு கொண்டு போச்சுது. இருந்தாலும் நூற்றி எழுபத்தோரு ரன்ல இருக்க ஆச்சர் மவுப்பட்டு பட்லரும் மவுப்பட நூற்றி எழுபத்தொன்பது ரன்னுக்கு இங்கிலாந்து வந்து ஓல் அவுட் ஆயிட்டுது. ஆனா என்னதான் இருந்தாலும் இது ஒன்றும் பெரிய அதிர்ச்சியான விஷயம் இல்லை. ஏனென்றா இங்கிலாந்து வந்து இப்படித்தான் செய்யும் இந்த தொடர் ஃபுல்லான்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயமா போனபடியா இது ஒரு பெரிய விஷயமா எடுக்காம ஆக்கள் அடுத்தடுத்த தொடர்ல இருந்தாவது இந்த பேஸ்பால் கிரிக்கெட்டை விட்டுட்டு ஒழுங்கா கிரிக்கெட் விளையாடுவாங்கன்னு சொல்லிக்கொண்டு அங்கால போலிங் என்று பாத்தீங்கன்னா மார்க்கோ ஜான்சன் வந்து மூன்று விக்கெட்டையும், முல்டர் வந்து மூன்று விக்கெட்டையும், கேசவ் மகாராஜா வந்து ரெண்டு விக்கெட்டையும், ரபாடா ஒரு விக்கெட்டையும், லுங்கி நிகிடி வந்து ஒரு விக்கெட்டையும் எடுக்க இங்கிலாந்து டீம் வந்து நூற்றி எழுபத்தொன்பது ரன்னோட நடைய கட்டி வீட்டை போட்டுது. இனி வந்து அந்த நூற்றி எழுபத்தொன்பது ரன்னை இவ்வளவு நேரத்துல இந்த சவுத் ஆப்பிரிக்காக்காரங்க அடிச்சு முடிக்கிறாங்கன்றதை பார்ப்போம். இந்த சவுத் ஆப்பிரிக்கா பேட்டிங் முடிய வந்து நான் மிச்ச கதையை சொல்றேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.